ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, இட்லியும் சாம்பாரும். அது வந்து அர்ஜென்ட்டாக செஞ்சதுனால மசாலாவை மட்டும் போட்டு ஆட்டி செய்கிறது. முழுசாக வீடியோ பாருங்கள்.
அது ஏன்னா பார்த்தீங்கன்னா காய் ஒரு சிலர் வந்து சாம்பார் வந்து காய் போட்டு வைக்குவாங்க. இது வந்து காயெலாம் இல்லை, அப்படியே வந்து
இது சிம்பிளாக கூட்டு வெங்காயம் வெள்ளைப்பூண்டு அதெல்லாம் போட்டு தேங்காயெல்லாம் போட்டு ஆட்டுறது மட்டும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.
நல்லாயிருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் அது எப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ அர்ஜென்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் காலையில் டைமில் அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக செய்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து யூஸ் ஆகும். சிம்பிளாக செஞ்சுன்னுக்கிறேங்க, பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓகே பாய். வீடியோ முழுசாக பாருங்கள். வாங்க.
ம் பாய்.
காலையில் பார்த்தீங்கன்னா சூடாக இட்லி ரெடி ஆகினே இருக்குது. பாப்பாவுக்கு வேறு ஸ்கூலுக்கு வர டைம் ஆயிடுச்சு. ஏம்மா அது என்னதுன்னா
குழம்புக்கு
என்ன குழம்பு?
மசாலா குழம்பு.
மசாலா குழம்பா?
ஆமாம்
இட்லிக்கு சாம்பார் ரெடி ஆகினே இருக்குது. இட்லி வந்துடுச்சு. பார்த்து பார்த்து மெதுவா. இட்லி பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா இதை சாஃப்டாக ரெடி ஆயிடுச்சு. காலையில் சூடாக ஆவி பறக்க இட்லி ரெடி. கூடவே அங்கே சாம்பார் பார்த்தீங்கன்னா ரெடி ஆகினே இருக்குது பக்கம். அடுத்த அரிசலுக்கு இட்லி அம்மா.
ஆமாம்.
அடுத்த அரிசல் வந்து இட்லி ஊற்றுறாங்க.
ஆ
சூடு போடு.
ஊக்கு இல்லையே என்கிட்ட அம்மாட்ட இல்லை சாமி.
இத்து இத்து
அதான் நீ கலத்தின்னு போய் அங்கே அங்கே போட்டு வந்துடு.
நான் போர் வராரு.
குளிச்சுட்டு போட்டுக்கலாம் வந்து.
ரெண்டாவது தட்டு இட்லி. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாலு, அதுக்கப்புறம் அஞ்சு, அதுக்கப்புறம் ஆறா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு இட்லி. இது மொத்தம் ஒரு தட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு பதினொன்று பதினஞ்சு இட்லி. ஆ மூடியாச்சு, அவ்வளோதான். என்ன ஒரு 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 பத்து நிமிஷம் இல்லை ஒரு கால் மணி நேரம் வேகட்டும். வெந்த பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா சாம்பார் ரெடி ஆகினே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, சின்ன வெங்காயம், பூண்டு, ஆ சின்ன வெங்காயம், தக்காளி, வெண் பூண்டு இதெல்லாமே போட்டு பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக வர அளவுக்கு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா இது எடுத்துக்கணும், வறுத்து எடுத்துக்கணும். நல்லா வெந்த பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். ஏமா மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா இது வந்து நாமளே அரைச்சது. மிஷினில் எடுத்துன்னு போய் செலவெல்லாம் போட்டு மிளகா, என்னம்மா கொத்தமல்லி, வேறு என்னென்ன போட்டுருக்குது இதில்
அதெல்லாம் தெரியாது.
நிறையா போடுவாங்க. இதில் அக்காவை கேட்டால் தெரியும், அவங்க தான் போட்டு எல்லாம் அரைக்குவாங்க. நிறைய இதை செலவு போடுவாங்க மிளகாத்தூளுக்கு. இப்போ கடையில் வாங்குற மிளகாத்தூள் வேறு, இது வந்து வேறு. இது செலவெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய போட்டு இந்த மிளகாத்தூள் ஆட்டுவாங்க. இது பார்க்கலாம் இருங்க. மிளகாத்தூள் காயலி ஆகிட்டு பின்னாடி அடுத்த டைம் பார்த்தீங்கன்னா அரைக்கும் போது வேணால் நான் அது மிளகாத்தூள் எப்படி அரைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேணால் வீடியோ போடுறேன், பாருங்க, இப்போ பார்க்குவீங்க. ஃபேனில் கொஞ்சம் ஆற விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி போட்டோங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சூடு இல்லாமல் இருக்கும். எல்லாம் சூடு மிக்சியில் ஒரு அப்படியே சூடோடு போட்டோங்கன்னா கொஞ்சம் இதாகும். ஆ சாம்பார் பார்த்தீங்கன்னா பானில் வச்சாச்சு. தண்ணி இருக்கிறதுனால வந்து சவுண்டு வருது. தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆன பின்னாடி எண்ணெய் ஊற்றுவாங்க பயிர் நடுறதுக்கு. இது பயிர் இது விட்றதுக்கு
ஏ அவன் சாமிக்கு எடுத்துன்னு போகிறது.
எண்ணெய் ஊற்றியாச்சு. செல்லில் அப்படியே காட்டிட்டு அப்படியே போடு. கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்ச பின்னாடி கடுகு போட்டுக்கலாம். ஆட்டி வச்ச மசாலா வந்து பார்த்தீங்கன்னா அதில் போட்டுக்குது தாளிப்புக்கு தாளிப்புக்கு மிக்சி அலசி ஊற்றி தண்ணி ஊற்றிக்கிறேங்க. இது காயெல்லாம் இல்லை தானேம்மா, வெறும் அப்படியே
ம், அவ்வளோதான்.
கொதி வந்து அவ்வளோதானா? தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா காயோ இல்லை மற்றபடிக்கு வேறு எதுவுமே வந்து போடுறதுலாம் இல்லை. இந்த மாதிரி முன்ன பார்த்தீங்களா அதே மாதிரி தான் கூட்டாட்டி இந்த மாதிரி நம்ம ஊற்றிட்டோங்கன்னா நல்லா கொதி, நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதி வந்த பின்னாடி நம்ம இறக்கிட்டு நம்ம இட்லிக்கு நம்ம இட்லிக்கோ இல்லை தோசைக்கோ தொட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அது காயோ இல்லை எதுவுமே நம்ம போட தேவையில்ல. சாம்பார் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா சாம்பாரில் வந்து காய் போட்டு வைக்குவாங்க. இது வந்து காய் காய் அந்த மாதிரி இதெல்லாம் வந்து எதுவுமே போடுறது கிடையாது. இது அவ்வளோதான். கொதி வந்த பின்னாடி நம்ம இறக்கிட்டு சூடாக அந்த மாதிரி இட்லிக்கும் சாம்பாருக்கும் சரியாக போயிடும்.
ஃப்ரெண்ட்ஸ், சாம்பாரும் இட்லி ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், இதுக்கு மேலே சாப்பிட்றது தான். பாருங்கள் எவ்வளோ திக்காக வந்துடுச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம வைக்கும்போது தண்ணியாட்டம் இருந்துச்சு. அது நல்லா கொதி வந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கெட்டியாகிடும். இப்போ இட்லிக்கு எதுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு. அர்ஜென்ட்டாக இந்த மாதிரி நம்ம செய்யணும்னா நம்ம இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முழுசாக பார்த்த வரைக்கும் நன்றி. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. Okay, bye, thank you.